ஹலோ ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். என்ன டெஸ்ட்டுன்னு வாங்க பார்க்கலாம். தர்பூசணி அறுத்து அதில் வந்து ஊசி போட்டுருக்காங்களா என்னன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம தர்பூசணி அறுத்துக்கலாம். இந்த மாதிரி நாங்கள் இன்னும் டெஸ்ட் பண்ணி பார்த்ததில்ல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம லைவாகவே டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், பழம் இப்படி இருக்குது. இதில் சாயம் பூசிக்கிறாங்களா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணலாம். இது மாதிரி ஒரு துணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்ககிட்ட வந்து டிஷ்யூ பேப்பர் அந்த மாதிரி எதுவும் இல்லை, அதனால் இது வந்து இட்லி துணி இட்லி துணி எடுத்துக்கிறோம். செக் பண்ணலாங்களா? யார் யார் இந்த மாதிரி செக் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நல்லா வெள்ளையாக்கிற பகுதியை எடுத்து இந்த அளவுக்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தெரியுதா என்னன்னு தெரியல. லைட்டாக கலர் வந்துருக்கு. இதில் சாயம் பூசலான்னு நினைக்கிறேன். பாருங்கள், எனக்கும் சரியாக தெரியல ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக தான் வந்திருக்கு. இதில் சாயம் பூசிருக்கா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். யாரே அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறீங்க பாருங்கள், லைட்டாக இருக்குது. அநேகமாக இதில் சாயம் பூசலான்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா ஒயிட் துணிக்கு சாயம் பூசியிருந்தால் நல்லா கலர்ஃபுல்லாக தெரியும். பாருங்கள், யார் யார் இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணுறோம். இது வந்து காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. வாங்க சாப்பிட்லாம் கோசப்பழம். யார் யார் கோசப்பழம்லாம் எங்கள் ப எங்கள் பிள்ளைங்களுக்கு கோசப்பழம்னா ரொம்ப பிடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதுக்கு பயந்துக்கிட்டு வாங்கி தரத்துக்கு பயமாக இருக்குது. இந்த மாதிரி கோசப்பழம் இது இந்த மாதிரி சாயங்கிறது பூசி கெமிக்கல் ஐயா கொடுப்பாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். கோசப்பழம் இருந்தால் இப்படி டெஸ்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். மது அருந்துனா உடலுக்கு கேடுன்னு நமக்கு நல்லா தெரியும். அதுக்கு எந்த டெஸ்ட்டும் இல்லை, எந்த ஒரு தண்டனையும் இல்லை. ரெண்டாவது வெள்ளைக்கோழி கறி சாப்பிட்டாலும் அதுவும் பிரச்சனைன்னு தெரியுது, அதுக்கும் ஊசி போடுறான்னு தெரியுது. அதெல்லாம் ஒழிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த கோசப்பழத்துக்கு ஊசி போடுறத மட்டும் தடை செய்கிறாங்க. அதையும் தடை செஞ்சால் நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். மதுவால் எத்தனை குடும்பம் அழியுது. வாங்க சாப்பிட்லாம். கோசப்பழம் யார் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் மறக்காம நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அப்படியே நான் டெஸ்ட்டு பண்ணதில் நீங்கள் பார்த்தீங்களே, இதில் கெமிக்கல் கலந்துருக்கா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.